அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 20/11/2024 குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6:15, சூரிய லக்னம் விருச்சிகம். அனுசம் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு உங்களுடைய போக்கில் அனுசரணையை கடைபிடிப்பதன் மூலம் மகிழ்ச்சியான தருணங்கள் காணலாம். தியானம் மூலம் மன அமைதியை பெறலாம். எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்க வேணும். பலன்கள் உங்களுக்கு தாமதமாக அமைய திட்டமிடல் அவசியம். உங்களுக்கு உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படாமல் சகஜமாக நடந்து கொள்ளுங்கள். எதிர்பாராத விதமாக பணத்தை இழக்க நேரிடலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். தன்னம்பிக்கை குறைந்து காணப்படும். உடற்பயிற்சி உங்களுக்கு ரொம்பவே நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கு. நம்பிக்கையுடன் காணப்படுவீங்க. உங்களிடம் காணப்படும் தன்னம்பிக்கை காரணமாக கடினமான பணிகளையும் நீங்கள் எளிதாக செய்து முடிப்பீங்க. பணிகளை திறமையுடன் மேற்கொள்வதில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். உங்கள் துணையிடத்தில் அமைதியோடு பேசுவீங்க. உங்களின் மனம் திறந்த இந்த பேச்சு அணுகுமுறை உறவின் பிணைப்பை வலுப்படுத்தும். உங்களிடம் உள்ள பணம் உங்களுக்கு போதுமானதாக இருக்கு. உங்கள் குடும்பம் மற்றும் நெருங்கிய உறவினர்களுடன் வெளியிடங்களுக்கு செல்வது பயனுள்ள விஷயங்களுக்கு செலவு செய்வீங்க. பொதுவாக ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்க வேண்டும். உணர்ச்சி வசப்படுதலை தவிர்க்க வேண்டும். சிறப்பான பலன்கள் பெற உங்களுடைய செயல்களை திட்டமிட வேண்டும். உங்கள் பணியை பொறுத்தவரை சிறந்த வாய்ப்புகளை நீங்கள் இழப்பீங்க. திறமையுடன் பணியாற்ற திட்டமிடல் அவசியம். உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே விவாதங்கள் ஏற்படாமல் தடுப்பதற்கு இருவரும் பேசுவதை தவிர்க்க வேண்டும். உங்களிடம் உள்ள பணம் சிறிதளவு காணப்படும், ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும். இன்று சில சௌகரியங்கள் குறைந்து காணப்படும். இன்று மனதிற்கு திருப்தி கிடைப்பது கடினம். உங்களுடைய திறமை உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்டப்படும் வகையில் இருக்கு. உங்களுடைய பணியை குறித்த நேரத்தில் மேலதிகாரிகள் பெருமைப்படுவாங்க. இன்று உங்கள் துணையிடத்தில் நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும். பேச்சுவார்த்தையில் ஆறுதல் தரக்கூடியதாக இருக்கு.
நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். முறையான உணவு பழக்கத்தின் மூலம் ஆரோக்கியமாக இருக்க முயற்சி செய்யுங்கள். ஆன்மீக ஈடுபாட்டின் மூலம் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய செயல்களில் மேலதிகாரிகளின் பாராட்டும் படும் வகையில் இருக்குது. உங்களுடைய பணியை குறித்த நேரத்தில் முடிக்கக்கூடியதாக இருக்குது. இன்று உங்கள் துணையிடத்தில் நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும். நல்ல பேச்சுவார்த்தை ஆறுதல் தரும். நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். முறையான உணவு பழக்கத்தின் மூலம் ஆரோக்கியமாக இருக்க முயற்சி செய்யுங்கள். ஆன்மீக ஈடுபாட்டின் மூலம் ஆரோக்கியத்தை தக்க வைத்து கொள்ளலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்வதன் மூலம் இன்றைய நாளை நீங்கள் சிறந்ததாகிக் கொள்ளலாம். உங்களுடைய பணிக்கு கிடைத்த அங்கீகாரம் உங்கள் மேலதிகாரிகளின் திருப்தி அளிக்கக்கூடியதாக இருக்கு. புதிதாக கொடுக்கப்பட்ட வேலை உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும். உங்கள் காதலை உங்கள் துணையிடத்துல நீங்க வெளிப்படுத்துவீங்க. உங்க துணையிடத்துல நல்லுறவை ஏற்படுத்தி கொள்வீங்க. நிதி நிலைமை சிறப்பாக காணப்படும். இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். பணத்தை பயனுள்ள வகையில செலவு செய்யலாம். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் உங்களை திடமாக வைத்திருக்க உதவும். உங்களிடம் நம்பிக்கையான எண்ணங்கள் காணப்படும். கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கென்று லட்சியத்தை அமைத்து கொண்டு அதனை அடைய நீங்க முயற்சி செய்வீங்க. உங்களிடம் தன்னம்பிக்கை நிறைந்து காணப்படும். உயர்ந்த லட்சியத்தை அடைவீங்க. நீங்கள் செய்யும் பணியில உங்களுக்கு திருப்தி காணப்படாது. உங்களுடைய பணிகள் காணப்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் துணையிடத்துல அன்பை வெளிப்படுத்துவீங்க. இது அவருக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். தேவைகளுக்கு அதிகமாக பணத்தை செலவு செய்வீங்க. எதிர்கால முதலீடு திட்டங்களை நீங்கள் மேற்கொள்ளலாம். தொடைவலி மற்றும் கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். துலாம் ராசி நண்பர்களே, இறை வழிபாட்டின் மூலம் உங்களுடைய மனதை நீங்கள் கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்கள். இது ஆறுதலையும் திருப்தியையும் ஏற்படுத்தும். பணிகளை திறமையாக ஆற்றுவதில் ஸ்திரத்தன்மை இருக்காது. சக பணியாளர்கள் ஒத்துழைக்க மாட்டாங்க. மேலதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைக்காது. உங்க துணையிட தேவையில்லாத விவாதங்கள் ஏற்படலாம். உங்களை அமைதியாக வைத்திருக்க வேண்டியது நல்லது. உங்களிடம் குறைந்த அளவு பணம் காணப்படும். பெரிய அளவில் பணத்தை முதலீடு செய்வதை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்காது. தோல் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளில் எழும் எந்த விதமான சஞ்சலத்திற்கும் இடம் கொடுக்காதீங்க. அமைதியாக இருப்பது நல்லது. பணியிட சூழல் அனுகூலமாக இருக்கும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீங்க. நீங்கள் உற்சாகத்துடன் பணியாற்றுவீங்க. பிரியமானவருடன் உங்களுடைய அன்பை நீங்கள் வெளிப்படுத்த இயலாது. உங்கள் மனதில் சில குழப்பங்கள் காணப்படும். இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். நிதி நிலைமை பற்றாக்குறை காணப்படும். பணம் கரைவதை காண்பிக்கக்கூடிய நாளாக இருக்கு. ஆரோக்கியம் திடமாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் உறுதி மற்றும் ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு.
யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, உறுதியின் மூலம் இன்று சிறந்த பலன்கள் காண்பிக்கக்கூடிய நாள். வெற்றியின் மீதான உங்களுடைய நம்பிக்கை காரணமாக உங்களுக்கு வெற்றி கதவை தட்டக்கூடிய நாளாக இருக்கு. பணிகளை எளிதாக நீங்க ஆற்றி நல்ல பெயர் பெறுவீங்க. சக பணியாளர்களுடன் எடுத்துக்காட்டாக இருப்பீங்க. அவர்கள் உங்கள் திறமைகளை பாராட்டுவாங்க. உங்க துணையிடத்துல நட்புறவு கொண்டிருப்பீங்க. இதனால் உறவின் மகிழ்ச்சி நிலவும். உங்களிடம் காணப்படும் பணம் உங்களுக்கு போதுமானதாக இருக்கு. உங்களுடைய சேமிப்பு அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய பிரச்சனை எதுவும் காணப்படாது. அமைதியாக ஓய்வாக இருப்பது நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்று சிறப்பான நாளாக இருக்காது என்றாலுமே இறை வழிபாட்டின் மூலம் இன்றைய நாளை நீங்கள் சமாளிக்கலாம். உங்க குடும்பத்துடன் அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். பணியில் தவறுகள் செய்வீங்க. அது மட்டும் இல்லாமல் அதனை உங்க மேலதிகாரிகளின் கவனிக்கக்கூடியதாக இருக்கு. உங்கள் வேலைகளை திரும்ப செய்ய கூறுவாங்க. உங்களிடம் மாறுபட்ட மனநிலை காணப்படும். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். ஆரோக்கியமான உறவிற்கு இன்று நீங்கள் சகஜமாக இருக்க வேண்டும். கடன்கள் மூலம் பணம் பெறுவீங்க. அதனை கொண்டு உங்களுடைய தேவைகளை நீங்க பூர்த்தி செய்வீங்க. உங்களுடைய சேமிப்பு ஆற்றல் அதிகரிக்கும். பதட்டம் மற்றும் பாதுகாப்பற்ற உணர்வு காரணமாக லேசாக எடுத்துக்கொண்டால் இன்று சிறந்த ஆரோக்கியத்தை நீங்க பராமரிக்க முடியும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பொறுமையுடன் இருக்க வேண்டும். நீங்கள் துடிப்புடன் இயங்க தேவையற்ற கவலைகளை விட்டொழிக்க வேண்டும். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தவறுகள் நேராமல் இருக்க நீங்கள் உங்களை மேம்படுத்தி கொள்ள வேண்டும். நீங்கள் பதட்டத்திற்கு ஆளாகுவீங்க. இது உங்கள் நடத்தையில் வெளிப்படும். உங்கள் துணையுடனான உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கக்கூடியதாக இருக்கு. நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்கு. பணத்தை திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டும். தொடை மற்றும் கால் வலியால் நீங்கள் அவதிப்பட நேரிடலாம். தியானம் பயிற்சி மேற்கொள்வது நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, வெளியிடங்களுக்கு சென்று வரலாம். உங்களுடைய செயல்களில் உணர்ச்சி வசப்படாமல் யதார்த்தமாக இருங்கள். அமைதியாக இருங்கள். பணிகளை அதிகரித்து கொண்டே இருப்பதாக உணர்வீங்க. எனவே திட்டமிட்டு பணியாற்றுவது நல்லது. பணியில் தவறுகள் நேர வாய்ப்பு இருப்பதால் எச்சரிக்கையுடன் பணியாற்ற வேண்டும். உங்களின் ஈகோ உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். இந்த மாதிரியான உணர்வுகளை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. தேவையற்ற செலவினங்கள் ஏற்படலாம். செலவுகளை கட்டுப்படுத்துவது ரொம்பவே நல்லது. உங்கள் நிதி நிலைமை சிறப்பானதாக ஆக்க பயனுள்ள யுக்திகளை நீங்கள் கையாள வேண்டும். முதுகுவலி ஏற்பட வாய்ப்புள்ளதால் மனக்கவலைகளை தவிர்ப்பது நல்லது. சிகிச்சை மேற்கொள்வது நல்லது. பிரார்த்தனை சிறந்த பலன்களை பெற்றுத்தரும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்து கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.